எடுத்துக்கிட்டா போக போறீங்க, அங்கேயே தானே கிடக்க போகுது. மான கட்ட முடியாது.
அதானே. ஏன்
பொம்பளைனா ஒரு அடக்க உடக்க. நான் இது எதுக்கு தான் போட்டிருக்கேன்?
எதுடி?
எல்லாமே தெரியுது. இது எதுக்கு அண்ணே ஒரு ஃபோக்கஸ் லைட்டை போட்டு விடுப்பா, நல்லா பளிச்சுன்னு தெரியட்டும்.
ஏன் ஏன்டி அப்படி பேசுற? உனக்கெல்லாம் வகுத்தரிச்சா
நான் கேட்குறேன், எதை மூடணுமோ அதை பூரா திறந்து போட்டு திரியிற என்ன?
எதை
பூரா கோயிலுக்கு அந்த நாடகத்தை வச்சு நல்லா வச்சமுடா நாடகம் பூரா திறந்து போட்டுக்கிட்டு
என்ன திறந்தாரு?
பாத யாத்திரை போகையில நினச்சிக்கிட்டே போகணும்.
முத்துராணிக்கு அப்படித்தானே இருந்துச்சு, இப்படித்தானே இருந்துச்சு அப்படின்னு. ஆமா.
சரி அத்தாடி ஜாக்கெட் எங்கடி தைக்கிற?
ஆ என்ன நீ எங்கடி தைக்கிற?
டெய்லர்கிட்ட தான் பண்ண, நான் கொத்தனார்ட்டியா தைப்பாங்க?
நானும் டெய்லர்கிட்ட தான். எப்படி அளவு ஜாக்கெட் கொடுத்தா?
நான் பொம்பளை டெய்லர்கிட்ட கொடுத்து தைக்கிறேன்.
நான் ஆம்பளை டெய்லர் தான் அளவே கொடுக்க மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம்
நேராக போனோன்னா பூராத்தி அவுத்து போட்டு போட்டு மற்ற மலாக்க படுத்துருவேன்.
டேய்
மொட்டை குண்டியா
சொன்னா அதோட விடுடு.
அளவு கரெக்டா எடுக்கணும்லம்மா.
பூராத்தையும் அவுத்து போட்டு மட்டை மல்லாக்கானா அதானே அர்த்தம்.
இல்ல இல்ல அதை கீழே முடிச்சிருப்பேன், மேல மட்டும்.
என்னைய பார்க்க டெய்லருக்காரு ஒத்த அடி அடிக்க, என்னைய பார்க்க ரெண்டு அடி அடிக்க,
எதுல
எதுலம்மா?
துணியை மிஷினில் வச்சுட்டு அப்புறம் என்னைய பார்க்க மூணு அடி அடிக்க, ஒரு அஞ்சாறு அடியில் பத்து அடியில் வந்துடும்.
எப்ப வரும்
அதுவா துணி தாண்டி என்னன்னே தெரியல, பேல ஒத்த அடியிலே வந்துடுதுடி.
என்ன? நீ அப்படி ஆளா பாக்குறேன்னு நினைக்கிறேன்.
ஆ சரிடி, வந்தாருடி.
சரி, அப்பா உங்ககிட்ட வந்தாரா? டே அப்பா, பொம்பளை கூட இப்படி கொணட்ட மாட்டா.
ஏன் பொம்பளை தான் அப்புறம் நீங்கள் அவர் பூரா ஒரிஜினல் ரே.
சூப்பர். ஆனா
வாரு பெட்டி முருகன் மாமா எட்டி எட்டி பார்த்துட்டு கிடக்குறாரு.
டே அப்பா,
ஆனா இப்போ கொஞ்சம்
தொ தொப்புளுக்குள்ள ஒரு ஹெலிகாப்டரே போயிட்டு வர மாட்டிருக்கேன். என்னைய சொல்லி என் என்னைய சொல்லிட்டு இப்போ உனக்கு என்னையோட பெருசா கிடையாது. சரி, அப்பா உன்ட்ட வந்தாரா?
ஆ வந்தாருடி.
என்ன சொன்னாரு?
நம்ம மூணு பேத்தையும் இதுக்கு போக சொல்லியிருக்காரு.
எதுக்கு போக சொன்னாரு?
காவலுக்குடி.
நல்லா சொல்லுடி, இதுக்கு போக சொன்னாருன்னா?
அடி காவலுக்குடி.
முன்ன பின்ன நீ காவலுக்கு போனாயா?
ஆமா, காவலுக்கு போய் காட்டுக்குள்ளேயே தான் தெரியுவே.
காட்டுக்குள்ளேயே சொல்லிய பார்த்துட்டு திரிகிறது, அந்த பைபாஸ்லேயே முக்கில் நின்னுக்கிறது.
எங்க நடிச்சு எந்த சொல்லிடி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு? கூப்பிடு அம்மாவை.
அம்மா
அம்மா அம்மா என் அம்மா.
சிவிசினு கடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு,
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
சிவிசினு கடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு,
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
கிடைச்சு போவு
மாப்பிள்ளை கையால
மாலைதான் நீ வாங்கு,
மன்மதன் போட்டானே.
மந்திர பூபாலந்தான்.
சிவிசினுக்கு எடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு. மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே.
மாமே வந்தானே.
தேரிலேறி தாமா மாமா லோகந்தான் பாப்போம், தேடி பார்க்கலாம் மாமா மாமா.
ஓ
தேவ ரகசியம் கேப்போம்,
பூட்டி பூட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன்,
கேட்கவில்லையே வயசு
ஓடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு.
வயசு
சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்மதனில்
உத்தரவுதான்
கூடினா பிரியாது வேறதும் தெரியாது.
தெரியாது.
கோய் சிவி சினுக்கெடுத்து
வயசு
வீட்டினுக்கடுத்து வந்த புது புள்ளி
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த
மாமே வருவானே
மாலை ஏறத்தான் ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசுக்குள்ள தான் ஏதோ ஏதோ போட்டு பாக்குறேன் கணக்கு, தூண்டி போட்டு தாள இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள சேர்ந்து பேசத்தான் நினைக்கும் நினைக்கும் இழுத்து போச்சதே கிழக்கு.
கேட்கது என்ன வழக்கு, சூடியதே விளக்கு,
அத்தனையும் மொத்தத்திலே அள்ளி எடுப்பே
உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சு சுமப்பே,
அடி எடுத்து
ஏறினா இறங்காது.
மனசுதான் கிறங்காது. ஹொய்
நீ வீட்டினுக்கடுத்து
சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த
புது பொண்ணு
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமி
மாமே அவன் தானே,
மாப்பிள்ளை கையால
மாலைதானே வாங்கு,
மன்மதன் போட்டானே.
மந்திரா பூபாலந்தா
சிவி சிலிக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து மாமேனி தானே.
மாலை எடுத்து வந்து அம்மா வணக்கம்.
வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். ஆ, இது யார் இந்த பொண்ணு? இல்லையா அப்பா?
அம்மா வணக்கம்மா.
வாமா, வணக்கம்.
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்க.
உனக்கு மரியாதை இல்ல, நீ வர்றதுக்கு முன்னாடி அது முன்னாடி வருது.
நான் என்ன பண்றது?
யார் இந்த பொண்ணு? என்ன எப்படி இருக்கா?
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு.
அப்ப நீ எனக்கு சித்தி வேணுமா?
ஆமா ஆமா.
சித்தி கண்ணின்
என்னம்மா
ஆஹா
மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா. எல்லாத்துக்கும் வாசிப்பாங்க போல இருக்கு.
அப்பனா கிணத்துக்குள்ள ரெண்டு பிள்ளையோட குதிக்க சொல்றீங்க.
ஏய் வாயம்மா, உண்மையிலே ஒன்று சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கல்ல?
என்னம்மா சொல்லுங்கம்மா.
எங்க அப்பா உன்னை வச்சிருக்காரா?
ஆமாம்மா, ரொம்ப நாளா.
எவ்வளவு நாளா வச்சிருக்காரு?
அதான் அது இப்படி கீழே வந்துருச்சுல, என்னம்மா வச்சிரு.
ஐயோ, வேலைக்கு உங்க அப்பா வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு தானே உங்களை நான் பாக்குறேன் புதுசா.
ஆமாம்மா, புதுசா இப்ப வந்திருக்கீங்க.
புதுசா சேர்ந்திருக்கீங்க வேலைக்கு, அப்படியா?
ஆமாம்மா ஆமாம்மா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு பெண்ணு தானே நீங்க.
சரி, ஆமாம்மா.
பெண்ணுக்கு ஓயாத வேலை என்ன வேலைன்னு சொல்லுங்க அப்போ.
பெண்ணுக்கு ஓயாத வேலை, புள்ள பக்கிற வேலை.
ஆமா, வேற வேலையே இல்ல.
முகரைய பாரு.
செராக்ஸ் மிஷினு ஒன்னொன்னா பெத்து பிதுக்கி விட்டுட்டு கிடக்கு.
ஏய்
எனக்கு தெரியாது. இன்னைக்கு நான் விடியறதுக்குள்ள சேர்வக்காரன் பற்றி ஆம்பளைகளுக்கு நான் புள்ள பெற்று ஆகணும்.
பெப்ப இங்க வா. எது வழியா எது வழியா பெப்ப?
இருமா கோயிலுக்கு போயிட்டு வரட்டும்.
எது வழியா பெப்பி மூடிக்கிட்டு இருடி முதல்ல.
ஏய், பெண்ணுக்கு ஓயாத வேலை இந்த மாறாப்ப இழுத்து விடுறதாண்டி ஓயாத வேலை.
சூப்பர். இங்கே எத்தனையோ வள்ளி வந்தாங்க. ஆனால் உங்கள் மாதிரி ஒரே ஒரு சொல்லு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லா இருப்பீங்க, எங்கே போனாலும் நல்ல வாழ்க்கை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, வள்ளிக்கிழங்குல கண்டெடுத்தான்னு சொன்னார்ல, அதே ஒன்று போதும்.
சரி
ஆ
இந்த மேலே எத்தனை வள்ளி வந்தாங்க இதெல்லாம் சொல்லலை. நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சரிங்கப்பா சார். அன்பில் கொடுத்து பிரியப்படுத்தி அன்பு ஐயா அவர்களுக்கு எனது சர்வ நான் சார்.
அந்த அம்மா நல்லா இருப்பானா நாங்க பூரா நாசமா போவோமா? நல்லா வச்சப்பா போப்பா.
ஏய் அப்படி சொல்லலடி.
ஊரே காப்பு கட்டி கிடக்கு, உனக்கு மட்டும் குதூகலம் கேக்குது.
ஆமா, பெண்ணுக்கு ஓயாத வேலை இந்த மாறாப்ப இழுத்து விடுறதான் ஓயாத வேலைன்னாங்க. நீ இந்த மாறாப்ப போடுறதும் ஒண்ணுதான் போடாம அதைத்தான் சொல்றேன்.
அந்த மாறாப்ப போட்டா என்ன போட
அதை போட்டா என்ன போடலன்னா என்னம்மா அது?
ஏன் முகத்தை பார்க்க முடியல, பூரா இதுலயே தான் பார்த்துக்கிட்டு கிடப்பியல.
ஏண்டி அது என்னடி இப்படி காட்டுற மாதிரி இருந்ததுன்னா, ஏண்டி பச்சை புள்ளைலாம் உட்காந்துருக்கு, என்னடி வேலை பார்க்குற?
ஏன் காசு சும்மா வடக்கு ஊர்ல காசு கொடுக்குறவங்க பார்த்தா.
உங்களுக்கு தெரியல, பச்சை பிள்ளைகள்லாம் இருக்குன்னு தான் அவ பால் குடிக்கட்டும்னு விட்டுட்டு திரியிறா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிங்கம்மா.
அப்பா கண்ணுங்கிறதுமா காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்மா.
ஆனா வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓர கட்டி வச்சுட்டு
ஏட்டி மணி உனக்கு எப்படி?
எனக்கு எனக்கு அப்படியே தாண்டி,
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறம் காவல் பார்ப்போமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏ உண்மையிலே சொல்றேன்டி, நான் கூட இந்த பகுதிக்கெல்லாம் நம்ம வந்ததே கிடையாது.
ஆ சரி.
இந்த பகுதிக்கு நம்ம ரொம்ப புதுசாச்சு, இடம் எப்படி இருக்குமோ என்னமா இருக்குமோ அப்படின்னு நான் ரொம்ப பயந்துக்கிட்டே வந்தேன்டி.
ஆ ஆ எனக்கும் அப்படித்தான்.
ஆ ஆனா இங்கே வந்து பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
சரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
உங்க மனசு எப்படி இருக்கு?
எனக்கெல்லாம் இவளை பார்க்கல ஒரு மாதிரியா தாமா இருக்கு.
ஆ
இங்க பாருங்க, கிணத்துல தூர் வாரி இருக்காங்க.
சும்மா கட்டடி அதையே சொல்லிக்கிட்டு கிடக்காம. ஆ
இப்படி பீரானை எத்தா வச்சு
ஏம்மா உங்களுக்கு எப்படி இருக்கு?
அப்ப
எனக்கு நல்லா கிண்ணுன்னு இருக்குமா.
சி
டேய் பொம்பளை தானம்மா நீ, ஏமா அப்படி பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளைகிட்ட வெக்கப்பட முடியாது.
என்ன உள்ளத இல்ல அவங்க கேக்குறாங்க எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்களேன். கைய கைய உள்ள விட்டுக்கிட்டு
ஏப்பா இதுக்குள்ள விட்டு நீ பெட்டி வாசிக்க.
ஆ அதையும் தொட்டு பார்க்கணும் நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அப்ப நீங்க எப்படிப்பட்ட ஆளா இருப்பீங்க?
இல்லம்மா அவதை எடுத்து விடுறத பார்த்து வேற இல்ல இல்ல நல்லா சட்டையை எடுத்து விடுறதுக்காக அறகுறையா இருக்கல்ல, அதனால.
ஓ ஈஸ்வரா. சரி, இந்த இடத்த பார்த்தோன்னா எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மொத்த மனசு எப்படி இருக்கிற விஷயத்த சொல்லுவோம், மத்தாக்கள் அப்புறமேல வச்சுக்கலாம். திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா ஏழங்கோயிலே ஏலமால வெயிலே
ஆளோளம் பாடும் அன்னமே வயிலே
வாடாத மாலை கூறுத்தே மானே
வருவானே மாமன் தானே.
திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா
திந்தின்னா கடை தினக்கனா கடை திந்தினா கடை திந்தினா
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே பல்வரிச
தொட்டு போட்டா பெண்ணரசி சுட்டதை ஏண்டி என் மனச.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா,
தெம்மாங்கு பாட்டு படிக்கும்
ராசா
கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
கும்முன்னு பூத்து குலுங்குது
ஓ
காண கோயிலே விளையாடும் மயிலே, தேனை எடுத்து பாட்டு பாடும் கோயிலே, ஒன்னு எண்ணி பொட்டு வச்சே ஒன்னு விடாம சொல்லி வச்சே,
விளையாடு மயிலே ஏழேழுங்குயிலே ஏழமோல மயிலே.
ஆளோளம் பாடும் அன்னமே ஒயிலே, ஒன்னு எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேசமெங்கும், உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள்ளேதோ பாசம் பொங்கும்.
ஆலோலமாடும் அன்னமே மயிலே. ஊரென்ன உலகம் என்ன இப்போது,
நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது,
ஊரென்ன உலகம் என்ன இப்போது,
நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது.
ஓ
காலம் இருக்கு
ஒரு நேரம் இருக்கு, மாலம் நல்ல யோகம் இருக்கு,
மாலை முடிக்க
ஏ
விட்ட குறை
தொட்டகோர
ஒண்ணுக்கு ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஏழேலங்கோயிலே ஏழமான வெயிலே, ஆளோளம் பாடும் அன்னமே ஓயிலே,
வாழாத வாழ கொடுத்தே மானே.
குருத்தி மானே
வந்தேனே தேடித்தானே,
ஏ வாடாத வாழ குருத்தி மானே
வந்தேனே தேடித்தானே.
ஏ செஞ்சினா.
ஏய் ஏய் தின்னா கடு தின்னா தின்னா கடு தினக்கனா கடு தின்னா கடு தின்னா தின்னா கடு தினக்கனா தின்னா தின்னா தின்னா. பரவாயில்ல வந்துருச்சு.
சரிங்கம்மா.
ஒரே விரட்டா சுருன்னு சுருக்குன்னு விரட்டிட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆளோளவோம் ஆளோளவோம்.